ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான காரஞ்சாரமான குருமா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். அப்புறம் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் ஹோல் கரம் மசாலா போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி பேஸ்ட் போட்டுக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளியை அரைச்சதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், அப்புறம் மல்லித்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணக்கப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், முந்திரி, பெருஞ்சீரகம் போட்டு நம்ம பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. இந்த குழம்பு சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.